ஒரு கொதி கொதிச்சாதான் வந்து அந்த பலாக்கொட்டைக்கும் அந்த மட்டனுக்கும் வந்து சேர்ந்து மிக்சிங்காக அந்த வாசனையே செம்மையாக இருக்கும்.
லலி, என்ன நீ மட்டும் சாப்பிட்டுன்னு இருக்க, நான் இங்கே ஒருத்தன் இருக்கனே.
என்னப்பா
என்ன சாப்பிட்டுன்னு இருக்க?
பலாக்கொட்டை?
பலாக்கொட்டையா? என்ன பச்சையாவா சாப்பிட்ற?
வேக வச்சு.
வேக வச்சா? பாரா. ஓ, இது ஃபுல்லாகவே பலாக்கொட்டை தான் இருக்கா? ம்.
வேக வச்சு வச்சுருக்கோம். ஹலோ ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாம் எப்படி இருக்கீங்க? இந்த வீடியோ எதுக்குன்னா வந்து நான் வந்து இங்கே பாருங்கள், பலாக்கொட்டை வேக வச்சுருக்கேன். இந்த பலாக்கொட்டையில் தான் வந்து குழம்பு வைக்கலான்னு இருக்கேன். பலாக்கொட்டைனாலே வந்து ஒரு டேஸ்ட்டாக தான் இருக்கும். அந்த பலாக்கொட்டை கூட நம்ம வந்து இந்த மட்டனை போட்டு குழம்பு வச்சா எப்படி இருக்கும்?
ஓ, மட்டன் குழம்பும் பலாக்கொட்டையும் சேர்த்து சமையல் பண்ண போறியா?
ஆமாம்,
பார்றா. ஆ, இது வரைக்கும் நீ இது பண்ணதே இல்லை, புது டிஷ்ஷாக வேறு இருக்கு.
இது வந்து எங்கள் அம்மா செஞ்சுருக்காங்க.
அப்படியா?
ஆமாம், அம்மாவுக்கு செய்ய தெரியுமா என்னன்னு தெரியல, அம்மா செஞ்சுருக்காங்களா என்னன்னு தெரியல. இது வரைக்கும் அம்மா எனக்கு செஞ்சு கொடுத்தது தான். என்னோட அம்மா வந்து
இது வரைக்கும் நீ வந்து கூட இந்த குழம்பு நீ செஞ்சதில்ல.
ஆஹா செஞ்சதில்லை, இதுதான் ஃபர்ஸ்ட் டைமு. சரி வாங்க செய்யலாம். சரிங்க ஃப்ரெண்ட்ஸ், வாங்க வந்து நம்ம வந்து பலாக்கொட்டை வச்சு மட்டன் குழம்பு எப்படி செய்யறதுன்னு பார்க்கலாம் வாங்க. தெரியாதவங்க யாருன்னா வந்து எங்கள் சேனலை பார்த்தீங்கன்னா நிறைய ரெசிபி இருக்கும், மறக்காம பாருங்க. இந்த கேஸில் செஞ்சாலே சீக்கிரமா எடுத்துப்பா வேலைலாம்.
<laughs>
நல்லா இருக்கு அடுப்பு, என்ன ஒன்று சீக்கிரம் கேஸ் காலி ஆயிடுது.
ஆமாம், சீக்கிரம் காலி ஆகிடும். 30 நாள் வர்றது 23 நாளில் 22 நாளில்.
எண்ணெய் ஊற்றியாச்சு, எண்ணெய் காயிட்டோம். எண்ணெய் நல்லா காஞ்சிடுச்சு. இதில் வந்து எதுவும் போட வேணாம், வெறும் கருவேப்பிலை வெங்காயம் ஒண்டி தான் நான் போடுறேன். நம்மளுக்கு வெங்காயம் நல்லா கொஞ்ச நேரம் வதங்கட்டும். வதங்கினதுக்கப்புறம் வந்து இஞ்சி பூண்டு பேஸ்ட் போட்டுக்கலாம். சூடாக இருக்கும்போது உரிச்சா கடகடன்னு வந்துடும்.
பாரிச்சா பலாக்கொட்டை. அந்த மேலே இருக்கிற லேயர் மட்டும் எடுத்தா போதும், தோல்.
ஆமாம், அது உள்ளே இருக்கிறதெல்லாம் எடுக்கணும்னு ஒன்றும் இல்லை.
உலகத்தை எடுத்த கொட்டையே இல்லையா லலிதா?
இந்த தோலுப்பா, இன்னொரு தோல் இருக்குல்ல, இன்னொரு தோல் இருக்குல்ல, அது.
ஓ ஆமாம்.
இது வந்து நான் சின்ன வயசுல வந்து வீட்டாண்ட சென்னையில் நாங்கள் இருக்க இடத்துல வந்து இந்த பலாக்கொட்டை விற்பாங்க.
எவ்வளோ?
₹1 கொடுத்தா 5 கொட்டை கொடுப்பாங்க.
₹1 கொடுத்தா 5 கொட்டையா?
ஆமாம், இப்போ இது அனாவசியமாக இருக்குது. இப்போ கூட வச்சுட்டு இருப்பாங்க, ஒரு பாட்டி வச்சுட்டு இருக்காங்க கடை. அந்த பாட்டி வைக்கல, அவங்க பொண்ணு வச்சுருக்காங்க. இந்த பலாக்கொட்டை அப்புறம் நிறைய விற்பாங்க. கொய்யாக்கு பழம் வந்து அரைத்து உப்பு போட்டு விற்பாங்க. மாங்காய் கட் பண்ணி அப்படியே உப்பு போட்டு விற்பாங்க. அதுவும் அந்த 2 நாள் 3 நாள் ஊற வச்சு விற்பாங்க. செம்ம டேஸ்டாக இருக்கும் மாங்காங்க.
என்னது? ஊற வச்சா?
ஆமாம், மாங்காய் 2 நாள் 3 நாள் ஊற வச்சு விற்பாங்க. சூப்பராக இருக்கும்.
ஊற வச்சு வித்தா எப்படி நல்லா இருக்குமா?
மாங்காய் இப்போ விற்கிறாங்கல்லப்பா, ஸ்கூல் விடுறாங்கல்ல, ஸ்கூல் டைம்ல வந்து மாங்காய் நிறைய கட் பண்ணி வச்சிருவாங்க.
ஆமா.
அந்த மாங்காய் என்ன பண்ணுவாங்க, மறுநாள் விற்கணும்னு மறுநாள் விற்க மாட்டாங்க அந்த ஆயா.
ஆ. ஆ, ஆ.
அவங்க என்ன பண்ணுவாங்க, அந்த மாங்காவை வந்து அப்படியே எடுத்து வெள்ளை கலர்ல வேட்டர் can இருக்குல்ல, அந்த சாக்லேட் டப்பாங்க இருக்குல்ல, இப்போ நம்ம மிளகாத்தூள்லாம் போட்டு வச்சிருக்கோம் உப்பெல்லாம், அந்த மாதிரி டப்பால என்ன பண்ணுவாங்க போட்டுக்குவாங்க.
ஆ, ஆ. ஆமா. ஆமா.
போட்டுன்னு உப்பு மிளகாத்தூள் போட்டு நல்லா குலுக்கி வச்சிருவாங்க. அது ஊறிட்டு சூப்பராக இருக்கும் மாங்காய்.
ஓ!
இப்போ நம்ம ஊறுகாய் போட்டு வைக்கிறோம்ல அந்த மாதிரி.
அந்த மாரியே.
என்ன ஒன்று, அவங்க வந்து வெயிலில் தான் வைப்பாங்க, நல்லாயிருக்கும். அந்த மூச்சை வாசனை அதெல்லாம் வராது. இப்போ எல்லாம் அந்த ஆயா இறந்துட்டாங்க. நகம் இல்லாததுனால கை வலிக்குது.
<laughs>
நல்லா வதங்கிடுச்சு. இப்போ வந்து நம்ம கொஞ்சோண்டு இஞ்சி பூண்டு பேஸ்ட் போட்டுக்கலாம். இஞ்சி பூண்டு பேஸ்ட்டும் போட்டாச்சு.
நல்லா கொஞ்சம் லைட்டா தீஞ்சிட்டு இருக்கு போல.
இல்லை இல்லை, கரெக்டாக தான் இருக்கு. அது இஞ்சி பூண்டு பேஸ்ட் போட்டோடனே சரியாயிடுச்சு. தீயில பொன் வறுவலாக ஆயிட்டு அது.
ஓகே.
ஆரம்பம் இப்படி இருந்தாலும் முடிவு சூப்பராக இருக்கும்பா.
ஐயோ! இந்த ஒரு டயலாக் சொல்லிடுற லலிதா நீ ஆனா.
வாங்க தக்காளி போட்டுக்கலாம். இப்போ தக்காளிக்குள்ளேயே வந்து நான் உப்பு சேர்த்துக்கிறேன். இப்போ இதை நல்லா கொஞ்சம் நேரம் வதங்கும். சரிங்க ஃப்ரெண்ட்ஸ், தக்காளி போட்டிருந்தோம். தக்காளி வதங்கிடுச்சான்னு பார்க்கலாம் வாங்க. தக்காளி நல்லா வதங்கிட்டு இருக்கு.
என்ன லலி?
என்னப்பா
பலாக்கொட்டை உரிச்சுன்னு இருந்த, இப்ப அம்மா கிட்ட குடுத்துட்ட.
இது நகம் கட் பண்ணிட்டேனா அது உரிக்க முடியல, வலிக்குது நகம்.
எனக்கு கூட இல்லை பாப்பா நகம், எனக்கு கூட இல்லை நகம்.
<laughs>
கடைக்கா?
கடைக்கு வந்துக்கிறாங்க நைனா.
ஆ சரிம்மா, நீ போ.
நகை இது இது உரிச்சா இந்த இடம் வலிக்குது.
ஆமா.
அது சும்மா சொல்லக்கூடாதுன்ட்டு நான் நகைன்னு சொல்லிட்டேன்.
ஆமா. லலிதாவுக்கு வந்து கை வந்து அறுத்துக்குன்னு இருக்கு. போன வீடியோலயே பார்த்துருப்பீங்க. அது வந்து இன்னும் ஆறவே இல்ல லலிதாக்கு.
அது இன்னும் ஆறல. சரிங்க ஃப்ரெண்ட்ஸ், தக்காளி வந்து வதங்கிச்சு. நம்ம இது கூட மிளகாத்தூள் சேர்த்துக்கலாம் வாங்க. இது வந்து வெறும் தனியா, மஞ்சள், மிளகா இது மூணும் தான். நான் இதில் வேற எந்த மசாலாவும் போடல. பட்டை, லவங்க அது எதுவுமே போடல. வெறும் மிளகாத்தூள் தான். வெறும் மிளகாத்தூள்ல குழம்பு மிளகாத்தூள் போட்டிருக்கேன். அது நல்லா வதங்கிட்டு இருக்கு. சரிங்க ஃப்ரெண்ட்ஸ், பலாக்கொட்டை உரிச்சாச்சு ஃபுல்லாக. நல்லா இருக்குது, சூப்பராக இருக்குது, டேஸ்ட்டாக இருக்குது. பலாக்கொட்டை அப்படியே மாவு மாதிரி இருக்குது சாப்பிட்றதுக்கு. நான் ஃபஸ்ட் டைம் வந்து பலாக்கொட்டை.
இது ஃபுல்லாவே கட் பண்ணிக்கணுமா லலிதா?
என்னப்பா?
ஃபுல்லாவே கட் பண்ணிக்கணுமா?
இல்லை, ஒரு ஒரு சிலர் வந்து முழுசு முழுசாக போடுவாங்க. நான் வந்து கட் பண்ணி போடுறேன். பலாக்கொட்டை போட்டாச்சு. இதில் வந்து காரக்குழம்பு வச்சா கூட நல்லா இருக்கும்பா.
ஓ! ஆனா வந்து சில பேருக்கு வந்து
இப்போ வந்து நான் வந்து இந்த மட்டன் ஊற்றிக்கிறேன். இது நல்லா வந்து கறி வந்து கொழுப்பாக இருக்குது, அதனால வந்து நமக்கு நிறைய கொழுப்பு இருக்குது. இது வந்து உடனே டேஸ்ட் பார்த்தா தெரியாதுப்பா, கொஞ்சம் கொதிச்ச உடனே தான் டேஸ்ட்டு தெரியும்.
ம்.
ஏன்னா நீங்கள் டேஸ்ட்டு பாருன்னுவீங்களா, அதனால சொல்றேன்.
ஓகே. <laughs>
சரிங்க ஃப்ரெண்ட்ஸ், நம்ம வந்து இப்போ வந்து பலாக்கொட்டை போட்டு மட்டன் குழம்பு வச்சாச்சு. மட்டன் குழம்பு வந்து நல்லா செம்மையாக ரெடி ஆகிட்டு இருக்கு. ஒரு கொதி கொதிச்சாதான் வந்து அந்த பலாக்கொட்டைக்கும் அந்த மட்டனுக்கும் வந்து சேர்ந்து மிக்சிங்காக அந்த வாசனையே செம்மையாக இருக்கும். நீங்களும் மறக்காமல் ட்ரை பண்ணி பாருங்க. யாருக்குன்னா இந்த குழம்பு வைக்க தெரியலன்னா மறக்காமல் வந்து இந்த குழம்பு பார்த்து கற்றுக்குங்க. யார் யார் இந்த மாதிரி மட்டன் குழம்பு பலாக்கொட்டை போட்டு வச்சிருக்கீங்களோ அவங்களும் மறக்காம எனக்கு கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட்ஸ் பண்ணிடுங்க. நம்ம சேனலை புதுசாக யாருன்னா பார்த்தீங்கன்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க.
கஷ்டம். அவ்வளோதானா? இன்னும்
இருப்பா, கொதிக்கணும்ல குழம்பு.
டேஸ்ட் பார்க்கலையா? ம்.
எல்லாம் கரெக்டாக தான் இருக்குது. காரம் கீரம் உப்பு குப்பெல்லாம் சரியா இருக்குது. இன்னும் நல்லா கொதிச்சாதான் தெரியும்.
ஸ்ரீவாணி வந்துட்டாங்க வீடியோவில். ஸ்ரீவாணி எல்லாரும் ஹாய் சொல்லுங்க.
ஆ
இங்க இங்க பார்த்து சொல்லுங்க. ஐயோ
ஆய் சொல், ஆய் சொல், ஆய் சொல்லாங்க. ஆ ஆ இந்தா
ஹாய் ஸ்ரீவாணிமா.
சரி வாங்க, குழம்பு வந்து எப்படி கொதிச்சுட்டு இருக்கு. ஆப்பா நல்லா கொதிச்சுட்டு இருக்கு.
லலிதா, என்ன குழம்புமா?
என்னப்பா? மட்டன் குழம்புப்பா.
மட்டன் குழம்பு.
பா
என்னென்ன போட்டுக்கிறீங்க?
பலாக்கொட்டை போட்டு மட்டன் குழம்பு.
ஆ நல்லா சூப்பராக இருக்குமா?
பா நீ சாப்பிட்ருக்கியாப்பா?
ரொம்ப நாளாச்சு சாப்பிட்டு. நல்லா இல்லையா? ம் ம் ம்
சரிங்க ஃப்ரெண்ட்ஸ், குழம்பு சூப்பராக இருக்குது. அப்பா அம்மா அவங்களாம் என்ன டேஸ்ட் பண்ணல, நான் டேஸ்ட் பண்ண வரைக்கும் எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு, நல்லா இருக்கு. சரி வாங்க, நம்ம கொத்தமல்லி போட்டுக்கலாம். போட்டுட்டு இறக்கிடலாம்.
பலாக்கொட்டை போட்டு மட்டன் குழம்பு ரெடி.
மட்டன் குழம்பு ரெடி.
ஏய் கிச்சா பையா,
டேஸ்ட் பார்க்க வேணாவா?
பாரு, டேஸ்ட் பண்ணி பாரு எப்படி இருக்கு. பலாக்கொட்டை போட்டு மட்டன் குழம்பு, ஒரு டிஃப்ரெண்டான சமையல் லலிதா செஞ்சிருக்காங்க.
ம் சரி சரி. வாங்கப்பா, வாப்பலாம் வாப்பலாம். இந்த உரிச்சி தரேன், இந்தா நான் உரிக்கிறேன். இந்தா இங்கே பாரு, உனி உரி. இந்த அப்பா அப்பா அப்பா.
சரி ஃப்ரெண்ட்ஸ், குழம்பு கொதிச்சிச்சு, நம்ம கொத்தமல்லி போட்டாச்சு. சூப்பராக இருக்குது. காரம் உப்பு கிப்பெல்லாம் கரெக்டாக இருக்குது.
ஆமாம்.
இருந்தாலும் ஒன்று டேஸ்ட் பண்ணி பார்க்கணும். நம்ம அடுப்பு ஆஃப் பண்ணிக்கலாம் வாங்க. என்னம்மா வேணும்? ஸ்ரீவாணிக்கும் பலாக்கொட்டை வேணுமா?
ஸ்ரீவாணிக்கு வேணுமா?
சூடாக இருக்கு,
சூடா இருக்கு லலி.
சூப்பராக இருக்குது.
ம் ம் உரி உரி.
நான் செஞ்ச குழம்பு வந்து உங்களுக்கும் பிடிச்சிருந்தா மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். டக்குன்னு நம்ம சேனல் வந்து சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. இந்த குழம்பு யார் யாருக்கு வந்து செய்ய தெரியுமோ, எந்த மெத்தடில் செய்ய தெரியுமோ மறக்காமல் எனக்கு கமெண்ட்ஸ் பண்ணுங்கள். ஓகே பாய். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. ஓகே பாய்
மறக்காம பெல் பட்டன் அழுத்துங்க.
பாய்.
ஸ்ரீவாணி பாய் சொல்றேங்க.
பாய் சொல், பாய் சொல், பாய்.